ஆன்மீக அன்புகளுக்கு எனது வணக்கம். சிம்ம ராசி உள்ள மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரங்கள் என்னென்னு பார்ப்போம். எத்தனை பொருத்தங்கள் இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம ராசி உள்ள மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணிற்கு திருமண பொருத்தமுள்ள ஆணின் நட்சத்திரங்கள் பார்ப்போம். நம்ம வந்து பொதுவாக பன்னிரெண்டு பொருத்தங்கள் பார்ப்போம். அந்த பொருத்தம் பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று தினப்பொருத்தம், ரெண்டு கணப்பொருத்தம், மூன்று மகேந்திர பொருத்தம், நான்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், ஐந்து யோனி பொருத்தம், ஆறு ராசி பொருத்தம், ஏழு ராசி அதிபதி பொருத்தம், எட்டு வசிய பொருத்தம், ஒன்பது ரஜ்ஜு பொருத்தம், பத்து வேதை பொருத்தம், பதினொன்று நாடி பொருத்தம், பன்னெண்டு விருட்ச பொருத்தம். இந்த பன்னிரெண்டு பொருத்தங்களில் எத்தனை பொருத்தம் இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த மகம் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா, மகம் நட்சத்திர மிருகம் வந்து ஆண் எலி, பட்சி வந்து ஆண் கழுகு, விருட்சம் வந்து ஆலமரம், ரஜ்ஜி பாத ரஜ்ஜி, நாடி சாமணராடி, கணம் ராட்சச கணத்தை ஒரு அம்சமாக கொண்ட மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசி பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆண் நட்சத்திரங்கள் எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மேஷ ராசி உள்ள பரணி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மிதுன ராசியில் உள்ள திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். கடக ராசி உள்ள பூசம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். கும்ப ராசி உள்ள சதய நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள பூரம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள அஸ்தம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அஸ்தம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள பூராட நட்சத்திரத்துக்கு எட்டு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மகர ராசி உள்ள திருவோண நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கும்ப ராசி உள்ள பூரட்டாதி ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மீன ராசி உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு எட்டு பொருத்தங்கள் பன்னெண்டுக்கு. மீனராசி உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மகரம் ராசி உள்ள அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள்.
கும்பராசி உள்ள அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள உத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டு ஆறு பொருத்தங்கள். இந்த பொருத்தங்களெல்லாம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணிற்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆணி நட்சத்திரங்கள். ஆடி முடிஞ்சு நிறைய பேர் திருமணத்துக்கான பொண்ணு பார்க்கறது வரன் பார்க்கறதுக்கான பணிகள்லாம் செய்வீங்க. அந்த டைமில் ஒரு மணமகனுடைய நட்சத்திரம் தெரிஞ்சால் ஈஸியாக பொருத்தத்தை பார்த்து அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.